மாண்புமிகு அவைத் தலைவர் அவர்களுக்கு நன்றி. தமிழ்நாட்டில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு குறுவை பருவத்தில் மிக அதிக அளவு நெல் உற்பத்தி எய்தப்பட்டுள்ளது. நெல் கொள்முதல் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டினுடைய நாலு புள்ளி எண்பத்தோரு லட்சம் மெட்ரிக் டன்னில் இருந்து இந்த ஆண்டு பதினாலு புள்ளி பதினோரு லட்சம் மெட்ரிக் டன்னாக உயர்ந்துள்ளது. இது தமிழ்நாட்டின் வரலாற்றில் குறுவை பருவத்தில் நெல் கொள்முதலில் புதிய சாதனையாகும். காவிரி டெல்டா குறிப்பாக விவசாயிகளுடைய முக்கியமான கோரிக்கை நெல் நெல்லினுடைய ஈரப்பதம் அளவை பதினேழு சதவீதம் இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த கோரிக்கை மாநில அரசின் சார்பிலே வைக்கப்படுகிறது. ஒன்றிய அரசு அங்கே ஒரு ஆய்வுக்குழுவை அனுப்புகிறது. ஆனால் எங்களுடைய கோரிக்கை ஏற்கப்படவில்லை. மேலும் நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை மாநில அரசே தேவைக்கேற்ப உயர்த்திட அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொண்டு எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கோரிக்கையை ஏற்று இதற்கான ஆவணத்தை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Harish Balayogi ji. Harish Balayogi ji.
நன்றி.